சர்வதேச விளையாட்டுகளில் பங்கேற்றவர்களுக்கு தற்போது அதிகமான பரிசு தொகை கிடைக்கிறது. ஒலிம்பிக் குத்துச்சண்டை வீரர் தேவராஜ் பேட்டியளித்தார். சர்வதேச விளையாட்டுகளில் பங்கேற்கும் வீரர்களுக்கு தற்போது அதிக அளவு பரிசு தொகை வழங்கப்படுவதாக ஒலிம்பிக் குத்துச்சண்டை வீரர் தேவராஜ் தெரிவித்தார். சென்னை பூந்தமல்லி அடுத்த கரையான்சாவடி பகுதியில் பிபி குத்துச்சண்டை பயிற்சி அரங்கத்தை ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற குத்துச்சண்டை வீரரும் அர்ஜுனா விருது வென்ற தமிழக விளையாட்டு வீரருமான தேவராஜ் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பூந்தமல்லி சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான இளம் குத்துச்சண்டை வீரர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குத்துச்சண்டை வீரர் தேவராஜ், விளையாட்டு மீதான ஆர்வம் அதிகரித்து வருவதாகவும் அதன் எதிரொலியாக இந்த குத்துச்சண்டை பயிற்சி மையம் திறக்கப்பட்டதாக தெரிவித்தார். குத்துச்சண்டையை பொறுத்தவரையில் அனைவரது விருப்பமும் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் என கூறிய அவர், விளையாட்டுப் போட்டியில் வெல்லும் வீரர்களுக்கு அரசு 3% வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்கி ஊக்குவிப்பதாக கூறினார். அது மட்டுமின்றி சர்வதேச அளவிலான விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்கும் விளையாட்டு வீரர்களுக்கு இப்போது அதிக அளவிலான பரிசு தொகைகள் வழங்கப்படுவதாக குறிப்பிட்டார். எனவே இதுபோன்ற பயிற்சி மையங்களை பயன்படுத்தி சுற்றுப்புறத்தை சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் விளையாட்டுப் போட்டியில் சாதிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்த காம்பேக்ட் அகாடமிக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கணும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான ஒரு இதை ஓப்பன் பண்ண விஷ்ணு அண்ட் டீம், அவங்க சந்தோஷ் அண்ட் விஷ்ணு அண்ட் டீமுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேன்மேலும் இது இந்த இடத்துல மட்டும் நிற்காம இன்னும் பல இடத்துல வந்து இதே மாதிரி இவங்க தொடரணுன்றது நான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். ஸோ இங்கே இப்போ வந்திருக்க ஆடியன்ஸ், அதாவது ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தா ரியலி வெரி மச் இம்ப்ரெஸ். என்னுடைய இன்னொரு ரிக்வஸ்ட் என்னன்னா, இதே மாதிரி இதே இடத்துல வெரி சூன் பாக்ஸிங்கையும் ஒன்று நடத்தலாம்ன்ற நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
உங்களோட தலைமையில் கண்டிப்பாக நாங்கள்.
ஸோ பாக்ஸிங் இதே மாதிரி ஒரு ஃபைட், நம்ம ஃபைட் நைட் நம்ம நடத்தலாம். ஸோ அதுக்கு டெஃபினட்டாக I will support you. My best wishes to again Combat and Sport. Good luck, all the best.
Thank you, thank you. Vishnu, general secretary of ISKA Tamil Nadu. So இஸ்கான்றது பார்த்தீங்கன்னா நம்ம கிக் பாக்ஸிங் ஸ்போர்ட்டில் ப்ரோ ஈவெண்ட்ஸ் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ப்ரோ கிக் பாக்ஸிங் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். அமேச்சர் தாண்டி வந்து அந்த ப்ரோ வந்து நல்லா எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு இஸ்கா இந்தியா வந்து நம்மளுக்கு தமிழ்நாடுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களோட டைரக்டர் வந்து மிருத்துஞ்சாய் ராய் சார் வந்து பயங்கரமான சப்போர்ட் எங்கள் ஸ்போர்ட்டுக்கு. அண்ட் எங்களோட பிரசிடென்ட் மிஸ்டர் கந்தசாமி. ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப இந்த ஸ்போர்ட்டை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்களை மாதிரி அசோசியேஷன்ஸ் அண்ட் கோச்சஸ் எல்லாருக்குமே வந்து நிறைய கவர்மெண்ட் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் மேலும் மேலும் அந்த சப்போர்ட் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த ஸ்போர்ட் வந்து வெறும் வந்து அச்சீவ்மெண்ட் மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட லைஃப்பில் வந்து சேஞ்சஸ் வந்து உண்டாக்கி இருக்கு. நிறைய பசங்க வந்து எங்கள் அகாடமிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டில் ரொம்ப புவராக இருந்த ஃபேமிலி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப்பில் வந்து ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் எங்களால் பண்ண முடிஞ்சதுக்கு காரணம் ஸ்போர்ட்ஸ் தான். அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து இப்போ சிபிஎஸ்சிக்கு லெவலுக்கு மாறி இருக்கிறாங்க, only through the sports and the support of நம்ம தமிழ்நாடு government. So thank you, thank you so much. இது போல் எங்களோட ஸ்போர்ட்டுக்கு, எல்லா ஸ்போர்ட்டுக்குமே வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணுன்றது எங்களோட தாழ்மையான request. Thank you, thank you so much.
Future goals என்ன சார்?
ஸோ நம்மளோட ஃபியூச்சர் கோல், இங்கே நம்ம அகாடமிலேருந்து நிறைய ஃபைட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நேஷனல்ஸ் இன்டர்நேஷனல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்ஸ்லேருந்து எல்லா சீனியர்ஸும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் இதில் வந்து எங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்பேஸ் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெரிய ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸோட கம்ப்ளீட் ஃபெசிலிட்டிஸோட எங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு. பட் இது வந்து எங்கள் எல்லா கோச்சஸ்க்கும் சரி, எங்கள் ஃபெடரேஷனுக்கும் சரி, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ்க்கும் எங்களுக்கு ஒரு ட்ரீம் ஆக்சுவலாக இந்த மாதிரி பிளேஸில் ட்ரெயின் பண்ணணும், இங்கேருந்து உலக லெவலில் வேர்ல்டு லெவலில் நம்ம ஃபைட்டர்ஸ் வந்து கொண்டு போகணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் நம்மளோட அகாடமிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் வந்து இன்டர்நேஷனலுக்கு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக ஒரு 10 பேர் 15 பேர் இன்க்ரீஸ் ஆகணும். அந்த மாதிரி ஃபைட்டர்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணோம். ஃபைட்டர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால என்னன்னா எல்லாரோட லைஃப் மாற்றம். ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஃபைட்டர் வந்து வெளியே வந்தாருன்னா அந்த ஃபேமிலியை கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் ஆகும், எல்லாரோட லைஃப் மாறும். ஸோ நாங்கள் வந்து எல்லாரோட லைஃப்பை மாற்ற தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். வேற வந்து இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் வச்சு எந்த விஷயமும் பண்ணல. ஸ்போர்ட்ஸ் வந்து எல்லாரோட லைஃப்பை வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுது, அதுதான் பண்ணிட்டு இருக்கு. Not only the sport, எல்லா ஸ்போர்ட்டுமே பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு எல்லா கவர்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. அண்ட் இஸ்கா தமிழ்நாடுக்கு, இஸ்கா இந்தியாவுக்கு அண்ட் இஸ்கா வேர்ல்ட் ஃபெடரேஷனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you.